Cable இருக்குது, எலக்ட்ரிசிட்டி பாக்ஸ் பாக்ஸ் இருக்குது, எலக்ட்ரிசிட்டி பாக்ஸ் இருக்குது. தயவு செய்து அந்த பக்கம் வாங்க.
நண்பா, நேரா பின்னாடி போயிடலாம், அங்க இடம் இருக்கு. கொஞ்சம் ஒத்துழைப்பு தாங்க, பின்னாடி போயிடுங்க, அப்படி போயிடுங்க ப்ளீஸ்.
தயவு செய்து எலக்ட்ரிசிட்டி பாக்ஸ் கிட்ட யாரும் வராதீங்க.
ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் அங்கே நிறைய ஒயர்ஸ் போயிட்டுருக்கு. உங்களோட டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் இங்கே தான் இருக்க போகிறேன். கொஞ்சம் அப்படியே பின்னாடி பின்னாடி போயிட்டீங்கன்னா கொஞ்சம் வசதியாக இருக்கும். கொஞ்சம் ஒரு சேஃப்டி ரீசன்ஸ்க்காக சொல்கிறேன், ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. அங்கே நிறைய ஒயர்ஸ் போயிட்டுருக்கு, கொஞ்சம் அப்படியே பின்னாடி போயிடுங்க. பின்னாடி இடம் இருக்காங்க.